ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பகுதி பெரிய திருமொழி, திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி எட்டாம் பத்து, அதன் ஒன்பதாவது திருமொழியின் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த ஒன்பதாம் திருமொழியும் திருக்கண்ணபுரத்தையே மங்களாசாசனம் செய்கிறது. ஏற்கனவே நாம் அறிந்தபடி இந்த எட்டாம் பத்து முழுவதுமே நூறு பாசுரங்களும் திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யும் பாசுரங்களே. அதிலே இன்று ஒன்பதாம் திருமொழியின் நான்காவது பாசுரம். முன்பாடலில் எம்பெருமானுக்குரிய நான் வேறொருவருக்குரியேனோ என்று கேட்டார். அதற்கு காரணம் அவனுடைய எல்லையற்ற இன்பம், அவனை அடைவதால், அவனை சரணடைவதால் அடையக்கூடிய எல்லையற்ற இன்பம் என்று எம்பெருமானை அக்காரக்கனியாக இந்த பாடலில் அனுபவிக்கிறார். ஏனெனில் அவன் அக்காரக்கனி. மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்கார கனியை அடைந்து உய்ந்து போனேனே. அற்புதமான பாடல். மிக்கான் சிறந்தவன், மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே. தக்கான் என்றால் தகவுடையவன், சிறந்தவன் என்றொரு பொருள். அக்காரம் என்றால் சர்க்கரை, சர்க்கரை அக்காரக்கனி, அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே. கடிகையிலே இருக்கக்கூடிய அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேன். அந்த அக்கார அந்த கடிகையில் இருப்பவன் தான் இங்கே திருக்கண்ணபுரத்திலும் இருக்கிறான், அவனை அடைந்து உய்ந்தேன் என்று சொல்லுகிறார். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே. சிறந்தவனும் வேதமாக விரிந்த விளக்கு போன்றவனும் என் நெஞ்சினுள்ளே புகுந்திருப்பவனும் புகழ் வாய்ந்தவனும் ஒளி வீசும் பொன்மலை போன்றவனும் தகவு உடையவனும் கடிகை என்னும் பெரிய திருமலையின் மீது எழுந்தருளியிருக்கின்ற அக்காரக்கனியுமான திருக்கண்ணபுரத்தெம்பெருமானை அடைந்து உய்ந்து போனேன்.
மறையாய் விரிந்த விளக்கு என்றால் பெருமானே மறையாய் விரிந்தவன், மறையாய் விரிந்த விளக்கு என்று பொருள். அல்லது அகாரவாச்சியனான எம்பெருமான் என்று இரண்டாவது பொருள். தக்கான், தக்கான் என்பது சோழசிம்மபுரம், சோளிங்கபுரம் என்று சொல்லுவோம் அல்லவா, சோளிங்கர் என்ற வழங்கக்கூடிய திருக்கடிகை பதி, அதுதான் சோழசிம்மபுரம். அங்குள்ள பெருமானின் திருநாமம் தக்கான், பரம தயாளு அவன் என்று பொருளாகும். அப்படி தக்கானை. கடிகை என்பது நாளிகை என்று ஒரு பொருள். அது ஆகி வந்திருக்கிறது, ஆகு பெயராய் வந்திருக்கிறது. இந்த திருத்தலத்திலே சோளிங்கபுரத்திலே ஒருவர் ஒரு நாளிகை போது இருந்தால் கூட அவருக்கு முக்தி கிடைக்கும், மோட்சம் என்பது பற்றி இந்த தலத்திற்கு கடிகை என்ற பொருள் வந்தது. கடிகை. அக்காரக்கனி, இதுவும் அந்த தல பெருமானினுடைய பெயர். சோழசிங்கபுரம், சோழசிம்மபுரம், சோளிங்கர் திருக்கடிகைப்பதி, அதனுடைய எம்பெருமானுடைய பெயர். தக்கான் என்பது ஒன்று, அக்காரக்கனி என்பது மற்றொன்று. அக்காரக்கனி என்றால் இன்பமாக இருப்பவன், வெள்ளக்கட்டி போலவும் கனி போலவும் இன்பமாயிருப்பவன். அக்காரத்தில் தோன்றிய கனி, அதாவது வெல்லத்தை மரமாக இட்டு அதற்கு தேன் பாய்ச்சி அதிலே பழுத்த மரம் எப்படி இருக்குமோ அப்படி மிகுந்த இனிமையானவன் அக்காரக்கனி. திருக்கடிகை பெருமான் யோக நரசிம்மன் கிழக்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலம். தாயார் அமிர்தவல்லி தாயார், சிம்மகோஷ்டாகிருதி விமானம். சன்னதிக்கு எதிர் எதிரிலே மற்றொரு குன்றில் சிறிய திருவடி கோயில் இருக்கிறது. யோக ஆஞ்சநேயர் மற்றொரு குன்று. இதிலிருந்து இறங்கித்தான் அந்த குன்றுக்கு போக வேண்டும். ஒரு மலை ஸ்தலம் இது என்பதை அனைவரும் அறிவோம். இந்த திருமொழியிலே, இந்த ஒன்பதாம் திருமொழியிலே பல பாசுரங்களில் திருக்கண்ணபுரத்தின் திருநாமம் இல்லை. ஆனாலும் இறுதி பாசுரத்தில் கருநீர் முகில்வண்ணன் கண்ணபுரத்தானை என்று முடிக்கின்ற காரணத்தினாலே சௌரி பெருமானையே தக்கானாகவும் வயலாளி மைந்தனாகவும் பேசி அனுபவிக்கிறார் திருமங்கையாழ்வார் என எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இனி இந்த ப பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். மிக்கானை, எல்லோரிலும் மேம்பட்டவனை, மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை, விளக்கு போன்ற வேறு ஒன்றால் காண வேண்டாதபடி தனக்கு தானே விளங்குபவனாய் இருக்கிறான். ஒரு பொருளை பார்க்க வேண்டும் என்றால் விளக்கு கொண்டு அந்த விள வெளிச்சத்திலே பார்க்க வேண்டும். ஆனால் எம்பெருமான் அவனே விளக்கு, அவனே மறையாய் விரிந்தான். மறையாய் விரிந்த விளக்கை பிரமாண நூல்களாலே அறிய முயலும் போது அவற்றாலே பிரகாசிக்கும் மேன்மை எல்லையற்று இருக்கிறது. மறையாய் விரிந்த விளக்கு. என்னுள் புக்கானை, என் உள்ளத்திலே தானே புகுந்தவனை, புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை, உலகியலில் உழலும் ஒருவனுடைய உள்ளத்திலே அவனுக்கு விருப்பம் இருக்கிறதா இல்லையா என்று பார்க்காமல் விருப்பம் இல்லாதிருந்தாலும் தேவாதி தேவன் தானே போய் புகுகின்றான் அல்லவா? இப்படி எம்பெருமானுக்கு ஒரு நீர்மை குணம் இருக்கிறதே என்று எம்பெருமான் உலகத்தவர் உள்ளத்தில் இருக்கும் இருப்பை ஒரு சேர புகழ்வதாலே வந்த மிக்க புகழை உடையவனாய் அதனால் ஒளி வீசுபவனை, புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை, என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை, தக்கானை மேம்பட்ட அறவோனை, தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை, திருக்கடிகையாகிய மலை மேலே சர்க்கரை போலவும் பழம் போலவும் சர்க்கரை கனியாய் எல்லையற்ற இன்பமாய் இருக்கின்றவனை அடைந்து உய்ந்து போனேனே. அவனுடைய அடியவனாகிய நான் சரணாக அடைந்து துன்பங்களில் இருந்தும் நீங்கி பிழைத்து போனேன் என்று சொல்கிறார். கடிகை தடங்குன்றின் மேல் இருக்கக்கூடிய அக்காரக்கனி, அவன் அந்த தடி கடிகை தடங் சிங்கவேள் குன்றத்திலே ஒரு நாளிகை இருந்தாலே மோட்சம் கொடுப்பவன் அந்த எம்பெருமான். அந்த அப்படிப்பட்ட அக்காரக்கனி இனிமையானவன் அவன்தான் இங்கே திருக்கண்ணபுரத்திலே வந்து எழுந்தருளி இருக்கிறான். அப்படிப்பட்டவனை அவனை அடைந்து உய்ந்து போனேன். அவன் மிக்கான் தக்கான் மறையாய் விரிந்த விளக்கு என்றெல்லாம் சொல்லி திருக்கண்ணபுரத்தெம்பெருமானை அடைந்து உய்ந்து போனேன், பிழைத்து போனேன் என்று சொல்லுகிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. அற்புதமான ஒரு பாசுரம். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.